ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 6வது வசனம், பெரியோர்களுடைய ஸ்தானத்தில் நில்லாதே. ஆம் தேவஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, பெரியோர்களுடைய ஸ்தானத்தில் நில்லாதே என்று சொல்லி, பெரியோர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நாம் பார்க்கிறோம் வேதத்திலே ரெகொபெயாம் என்ற ஒரு ராஜாவை குறித்து நாம் 1 ராஜாக்கள் புத்தகம் 12வது அதிகாரத்திலே ரெகொபெயாம் ராஜாவாகிறதை நாம் பார்க்கிறோம். சாலமோனுடைய மகனாகிய ரெகொபெயாம் இதோ முதியோர்களுடைய ஆலோசனையை தள்ளி அவர்களை கொடுமைப்படுத்துகிறதை, அவர்களை துன்மார்க்கமாய் நடத்துகிறதை பார்க்கிறோம். என்ன நடந்தது? ரெகொபெயாம் தள்ளப்பட்டு யெரொபெயாம் இதோ ராஜ்ய பாரத்தை சுமந்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, பெரியோர்களுடைய ஸ்தானத்தில் கர்த்தர் நம்மை நிற்குவதற்கு இதோ கிருபை கொடுத்தாலும் கூட இதோ நாம் பிறரை மதிக்கிறவர்களாக, பெரியோர்களை மதிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதோ நம்முடைய கட்டளைகளில் ஒன்றாய் இருக்கிறது, நரைமயிறு உள்ளவனுக்கு முன்பாக எழுந்து நிற்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இந்த நவீன காலத்திலே இதோ எல்லாரையும் நாம் பெயர் சொல்லி கூப்பிடுவதும் எல்லாரையும் இதோ மரியாதை குறைவாக நாம் பேசுவதுமான காலமாய் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கும் இதை கற்றுக் கொடுங்கள், நீங்களும் பழகுங்கள். பெரியோர்களை கனவீனப்படுத்தக்கூடாது, அவர்களுடைய ஸ்தானத்தில் நாம் நிற்கக்கூடாது என்று சொல்லிக் கொடுங்கள். சாலமோனுடைய ராஜ்ய பாரம் திடப்பட்டது. ஆனால் அவனுடைய மகனுடைய ராஜ்ய பாரம் பலவீனமுற்றது. என்ன காரியம்? முதியோர்களுடைய ஸ்தானத்தில் நின்று முதியோர்களை அசட்டை பண்ணினது நிமித்தமாகவே. எனவே தேவ ஜனமே, கனம் பண்ணுங்கள், ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக பெரியோர்களுடைய ஸ்தானத்தில் நாங்கள் நில்லாதபடிக்கு ராஜா, ஒருவர் ஒருவரை நாங்கள் கனம் பண்ணுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்கப்பா. அப்பா, ஒருவர் ஒருவரை நாங்கள் கனம் பண்ணும் பொழுது நீர் எங்களை கனப்படுத்துகிறவராய் இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.